This video sponsored by buymote online shopping app. இது ஒரு ஆன்லைன் ஷாப்பிங் ஆப்பு. உங்கள் வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களும் பிராண்டட் ஐட்டம் கூட டிஸ்கவுண்ட்டில் கிடைக்கிது. லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. TNPSC படிக்கும் அனைத்து அன்பு நண்பர்களுக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் தமிழ் தகுதி மற்றும் மதிப்பீட்டு தேர்வு தான் பார்க்க போகிறோம். நீங்கள் தமிழில் தகுதி ஆனால் தான் உங்களை மதிப்பீடே செய்வாங்க. அதனால் தமிழ் தகுதி தேர்வு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதோடு நீங்கள் வந்து அதிகமாக இதில் ஸ்கோரும் பண்ணலாம். சிலபஸை பார்த்து படித்து அந்த டாப்பிக்கில் எப்படி எப்படிலாம் கேள்வி கேட்குறாங்கன்னு பார்க்க போகிறோம். இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் அலகு 4 கலைச்சொற்கள். 10 கேள்விகள் கேட்டிருக்காங்க. சரி, சிலபஸை படிக்கலாமா? பல்துறை சார்ந்த கலைச்சொற்களை, அதாவது அறிவியல், கல்வி, மருத்துவம், மேலாண்மை, சட்டம், புவியியல், தொழில்நுட்பம், ஊடகம், தகவல் தொழில்நுட்பம் உள்ளிட்ட பல்துறை சார்ந்த கலைச்சொற்களுக்கு நேரான தமிழ் சொற்கள். இது வந்து ஆங்கில சொற்கள் தான் வரும், வேறு சொற்கள் வராது. கலைச்சொற்களில் 10 கேள்விகள் கேட்குறதா சொல்கிறாங்க. நம்ம ஒரு கொஷின் பேப்பர் எடுத்து அதில் 10 கேள்விகள் இருக்கான்னு பார்க்கலாம். இது 2024 கேட்கப்பட்ட கொஷின் பேப்பர். இதில் முதல் கேள்வி ஜேர்னலிசம், இதோட பொருத்தமான வார்த்தையை கேட்டிருக்காங்க. அறிவியல், இதழியல், கலையியல், தொல்லியல். ஜேர்னலிசத்துக்கு என்ன வரும்? ஆன்சர் தெரியுதா? செக் பண்ணிக்கோங்க. ஆன்சர் இதழியல். அடுத்து மறுபடியும் பொருத்தமானதுன்னு கேட்டிருக்காங்க. இந்த 10 கேள்விகள் எந்தெந்த டைப்பில் வருதுன்னு பார்த்துக்கோங்க. மீடியானா ஊடகமாக, வானொலியா, தொலைக்காட்சியா, இணையமா? மீடியாவுக்கு ஆன்சர் ஊடகம். ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். மீடியாவுக்கு ஆன்சர் ஊடகம். அடுத்து எந்த மாதிரி இருக்குன்னு பாருங்கள். மூணாவது கேள்வி சரியான இணையை தேர்வு செய்கன்னு கொடுத்துருக்காங்க. 4 ஆப்ஷனு. அப்போ தவறு தான் அதிகமாக இருக்கும். நம்ம ஒன்றே ஒன்று தான் கண்டுபிடிக்க போகிறோம். சரியானது. ட்ரஸ்ட்னா என்ன? நம்பிக்கை. வாலண்டியர்னா என்ன? சோஷியல் ஒர்க்கர்னால் கண்டிப்பாக வந்து அறக்கட்டளை கிடையாது. ஸ்கவுட் அண்ட் கைட்ஸ்னாலும் கிடையாது. ஆன்சர் வாலண்டியர் அப்படின்னா தன்னார்வலர்னு வரும். வாலண்டியர் தன்னார்வலர் தான் இதுக்கு சரியான கொஷின். 10 கேள்விகள். இதில் நம்ம மூணாவது கேள்வியை தான் பார்த்துட்ருக்கோம். அடுத்து நாலாவது கேள்வி பார்க்கலாம். கலைச்சொல் அறிதல் பொறுத்துகன்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? எந்தெந்த டைப்பில் கேட்குறாங்கன்னு பார்த்துக்கோங்க. கானிக்கல் ஸ்டோன் அப்படின்னா குமிழிக்கல். மிசைல் அப்படின்னா என்னது? ஏவுகணை. காம்பினேஷன் அப்படின்னா புணர்ச்சின்னு வரும். காம்பினேஷன்னா சேர்க்கறது தான் புணர்ச்சி. ட்ரெஷரி அப்படின்னா கருவூலம் அப்படின்னா என்ன வரும்? ஆன்சர் என்னவாக இருக்கும்? 2 4 3 2 4 1 3ன்னு வரும். 2 4 1 3 ஏ தான் ஆன்சராக இருக்கும். பார்த்தாச்சு. அஞ்சாவது கேள்வி எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லுன்னு கேட்டிருக்காங்க. எது கரெக்டாக பொருந்தி இருக்குன்னு கேட்குறாங்க. அவ்வளோதான். வார்த்தைகளை மாற்றி கொடுக்குறாங்க. ஸ்டோம்னா கண்டிப்பாக காற்று கிடையாது, புயல். சீ பிரீஸ்னால் சுழல் காற்றா? டெம்பஸ்னா சூறாவளியா? லேண்ட் பிரீஸ்னால் நிலக்காற்றா? சீனா கடலே வரல, சுழல் காற்றுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ ஆன்சர் வந்து லேண்ட் பிரீஸ், நிலக்காற்று தான் சரி. 5 கேள்வி பார்த்தாச்சு. ஆறாவது கேள்வி அலுவல் சார்ந்த சொற்கள் கலைச்சொல் அப்படின்னு கொடுத்துட்டு அதே சேம் கொஷின் ஃபஸ்ட்டு கொடுத்த கொஷின் மாதிரியே தான் கொடுத்துருக்காங்க. மொரோபீம்னா என்ன? இது 9th இருக்குன்னு நினைக்கிறேன். ஒளியன், பேரகராதி, ஒப்பிலக்கணம், உருபன். மோரோபீம்னா என்னது?
உருபன் அப்படிங்கிறத ஆன்சராக இருக்கும். மோரோபிங்கிறதுக்கு ஆன்சர் உருபன். இது வந்து 6வது கேள்வி. மொத்தம் 10 கேள்விகள் பார்க்க போகிறோம். இதை பார்த்தீங்க அப்படின்னா கலைச்சொல் படித்தாலே நமக்கு 10 கொஷினுக்கு ஆன்சர் தெரிஞ்சிருங்கிற ஒரு நம்பிக்கை வரும். அதுக்காக தான் இந்த மாதிரி கேள்விகள் எடுத்து கொடுக்குறேன். தவறான இணையை தேர்ந்தெடுக்கன்னு கொடுத்துருக்காங்க. இது 7வது கேள்வி. கன்சல்டேட் அப்படின்னா துணை தூதரகம், பேண்டன்ட்னா காப்புரிமை, டாக்குமெண்ட்னா பணம், கில்டுனா வணிக குழு. இதில் தவறானது தான் கேட்டிருக்காங்க. அப்போது 3 சரியாக தான் இருக்கும், ஒன்றே ஒன்று தான் தவறு. டாக்குமெண்ட் அப்படின்னா பணம் கிடையாது, அது மட்டும்தான் தவறு. டாக்குமெண்ட்னா ஆவணம்னு வரும். உங்களுக்கு 6th to 10th வரைக்குமே இருக்குது. இது 10ஆம் வகுப்பு படிதான் கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் நீங்கள் 12th advance Tamil வரைக்குமே இருக்கிற கலைச்சொற்களை படிச்சுக்கோங்க. அந்த மாதிரி படிக்கும்போது நமக்கு கண்டிப்பாக 10 மார்க் இருக்குது அப்படிங்கிற கான்ஃபிடென்ட் வந்துடும். 7 கொஷின் பார்த்தாது. இது 8th கேள்வி பார்க்கலாம். கலைச்சொல் அறிகன்னு கொடுத்துட்டு சலைன் சாயில்னு கேட்டிருக்காங்க. அப்படின்னா என்ன நிலம்? வறண்டவா, கலரா, பசுமை நிலமா, பண்பட்ட நிலமா? சலைன் சாயில் அப்படிங்கிறது கலர் நிலத்தை குறிக்கும். அடுத்து 9வது கேள்வி, ஆன்சியன்ட் லிட்ரேச்சர்னால் எந்த இலக்கியத்தை குறிக்கும்? நாட்டுப்புறவா, செவ்வி இலக்கியமா, பக்தி இலக்கியமா, பண்டைய இலக்கியமா? ஏன்சியன்ட் லிட்ரேச்சர் அப்படின்னா பண்டைய இலக்கியத்தை தான் குறிக்கும். இது எல்லாமே புக்கில் இருக்கிற வார்த்தைகள் தான். அந்த வார்த்தைகளை படித்தாலே உங்களுக்கு 10 வினாக்கள் 10 மதிப்பெண்கள் உங்களுக்கு கிடச்சிரும். 10வது கேள்வி பாருங்கள். சரியான இணை 4 பேர் கொடுத்துட்டு அதில் எது சரியானதுன்னு கேட்டிருக்காங்க. மிசைல்னா கடல் மயில் கிடையாது, ஏவுகணை. லான்ச் வெஹிக்கிள்னா ஏவுதல் வாகனம்னு வரும். இதில் டவுன்லோடு பதிவிறக்கம் தான் சரியானது. ஓகே, அப்போது நமக்கு சிலபஸில் கொடுத்தா மாதிரி 10 கேள்விகள் கண்டிப்பாக கேட்குறாங்க. ஆனால் அந்த கேள்விகள்லாம் எப்படி எப்படி மாற்றி கேட்குறாங்கங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. எந்தெந்த பேட்டர்னில் கேள்விகள் வருது அப்படிங்கிறத பார்க்க நீங்கள் ஓல்டு கொஷின் பேப்பர் பார்த்தா தான் தெளிவு கிடைக்கும். முதல்ல நீங்கள் படிக்க வேண்டியது சிலபஸ்ஸு, அடுத்து பார்க்க வேண்டியது ஓல்டு கொஷின் பேப்பர். அதை ரெண்டுத்தையும் சோர்ஸாக வச்சுக்கிட்டு ஒரு புக்கு விடாமல் என்னென்ன கிடைக்குதோ எல்லாத்தையும் படிங்க. கண்டிப்பாக ஜெயிக்கலாம். நன்றி, வணக்கம்.